வணக்கம் நண்பர்களே! விருப்பத்தன்மை சுத்தமாக இல்லை, கடுவளவு கூட இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் வந்து என் மனைவி கூட என்னால் சந்தோஷமாக இருக்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதுங்க. இந்த மூலிகை மருந்து எடுக்கிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்குங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 10 மணி நேரத்துக்கு இந்த மூலிகை மருந்துடைய பவர் அப்படியே உடம்புல இருக்குங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது எந்தெந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பிபி வந்துருச்சு, எனக்கு சுகர் வந்துருச்சு, இதுக்கு முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தது, பிபி சுகர் வந்ததுக்கப்புறம் மனைவி பக்கம் என்னால் போகவே முடியல, திரும்பி கூட பார்க்க முடியல, சுத்தமாக வந்து விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் எழுச்சி இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடல் உறவுல ஈடுபடவே முடியல, என்னுடைய மனைவி வந்து என்னால் திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை எடுத்து பயன்படுத்தி பலனடைய முடியும். அதுவும் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து பலனடைய முடியுங்க. அடுத்து வந்து இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மைன்றத கடுவளவு கூட இல்லை, சுத்தமாக இல்லவே இல்லைன்றவங்களுக்கும் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம், அதிகப்படியான சுய இன்பத்தினால விருப்பத்தன்மை இருந்தாலுமே வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வந்து வந்து வெளியேறிவிடுது. அது மட்டும் இல்லை, பிற பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, அதுக்கு முன்னாடியே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியவே வெளியேறிடுது. அடுத்த நிமிஷமே வந்து துவண்டு போகுது ஆணுறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டி ஆயிடுச்சு, 5 வயசு 10 வயசு பையனுக்கு இருக்க அளவு கூட இல்லை, நெளிஞ்சு போயிடுச்சு, பிறப்புறுப்பு கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்குது, சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, நீளமாக இல்லை, குட்டியாக இருக்குது அப்படின்னு வரக்கூடிய நண்பர்களுக்கும் நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, என்னால் மருந்துகள் கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். இது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மருந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் வந்து ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நீங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம், நல்லா திருப்திப்படுத்த முடியும் உங்கள் மனைவியை. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க இமீடியட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணி இந்த மூலிகை மருந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து வாங்கி கொள்ள முடியும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க நண்பர்களே. எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் தயவு செஞ்சு இதை வாங்கி பயன்படுத்துங்க. அதேமாரி வயது ஒரு தடை கிடையாது, யார் வேணாலும் இதை பயன்படுத்தி.